ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back three roses smiley. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னாக்கா, ஓட்டி லான்ச்சேரிக்கு போயிருந்தோம். அதோட வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி மீன் வாங்கலான்னு போயிருந்தோம். ஆனால் வந்து மீன்லாம் அவ்வளோவா இல்லை. ஒன்று ரெண்டு போட்டு தான் போயிருந்துச்சு. அன்றைக்கி மீன் வந்து ரொம்ப ரேட்டே அதிகம். ஒரு ஒரு கிலோ வந்து ஆயிரரூவா கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. எட்நூறுரூவா எழுநூறுவான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கொவா வஞ்சில் தான் இருந்துச்சு. ரேட்டு ரொம்ப அதிகமாக இருந்ததுனால நாங்கள் வந்து அவ்வளோவா வாங்கலை. வந்து அன்றைக்கே போட்லாம் வந்து ஸ்ட்ரைக் அன்றைக்கி எந்த போட்டும் வந்து பிடிக்க போகல. எல்லா போட்டும் அப்படியே வந்து வரசலாக நின்றுட்டு தான் இருந்துச்சு. ஒன்று ரெண்டு சின்ன படகு மட்டும் தான் போய் பிடிச்சிட்டு வராங்க. அதனால் ரேட் அதிகம். இல்லை இது மாதிரி நிறையா போட்டு போகிற மாதிரி இருந்துச்சுனாக்கா ரேட்டே ரொம்ப க கம்மியாக இருக்கும் இங்கே லாஞ்சேரியில். இன்றைக்கி ரொம்ப ரேட்டு அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் வாங்க அப்படியே பார்த்துட்டு போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம்.
வவா வஞ்சரெல்லாம் வாங்குறேன். மீன் வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
பார்த்துட்டு வாங்க. அப்படியே போட்டு எல்லா போட்டும் பாருங்கள், மீன் பிடிக்க போகவே இல்லை. அன்றைக்கி எல்லா போட்டும் அப்படியே நிற்கிது பாருங்கள். இல்லைன்னா இங்கே காலையிலே வந்தனாக்கா நல்லா மீன் வந்து மலிவாக விற்கும், கம்மியாக இருக்கும். எல்லாமே இங்கே தான் வந்து வாங்கிட்டு வருவாங்க. இன்றைக்கி வந்து ரேட் அதிகம், ரொம்ப மீனே இல்லை அவ்வளோவா. மீன் நிறையா பிடிக்கிற நேரத்தில் இங்கே வந்தனாக்கா ஏலம் விடுவாங்க மீனை. அந்த ஏலம் விடும் போது நம்ம கம்மியாக இருக்கும். முந்நூறுரூவா நானூறுரூவான்னு சொல்லிட்டு நல்லா ஒரு கூட நிறையாலாம் தருவாங்க. அந்த மாதிரி கம்மியாக இருக்கும். இது இப்போ வந்து ரேட் அதிகமாக இருக்கிறதுனால வந்து ஒரு கிலோவே நானூறுரூவா ஐநூறுரூவா எட்நூறுவான்றாங்க. சாதா மீனே நானூறுரூவா ஐநூறுரூவான்றாங்க. இன்னும் வஞ்சரம் கொடுவாலான்னு சேர்த்தனாக்கா உங்களுக்கு ஆயிரரூவாய்க்கு மேலே சொல்கிறாங்க. கிட்ட கருவாடெலாம் நிறைய காய வச்சுக்கிறாங்க. எல்லா கருவாடும் நிறையா வாழை கருவாடெலாம் நிறையா காய வச்சுருந்தாங்க. அங்கங்கே போகிற வழியெலாம் நிறைய கருவாடாக காய வச்சுருந்தாங்க. வந்து ஐஸ் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க மீன் பிடிச்சி எடுத்து வைக்கிறதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.